குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பாம்பு என்ன சொல்லுதுன்னா, மனுஷன் சொல்கிறான் பாம்புக்கு பாலை வார்த்தாலும் விஷத்தை தான் கக்குன்றான். ஆனால் பாம்பு என்ன சொல்லுதுன்னா, எனக்கெல்லாம் வாயில தான் பல்லு, உனக்கு வயிற்றுல பல்லு அப்படின்னுது. இனிதான் கடிச்சிட்டியானா அந்த கொம்பேரி மூக்கை வந்து கடிச்சிட்டியானா சுடுகாட்டில் போய் நின்று பாடி வருதான்னு பார்க்கணுன்றாங்கல்ல. இதெல்லாம் சும்மா பாம்பு சொல்லுது, இதெல்லாம் சும்மா கதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாம்புக்கும் ஒரு விவசாயிக்கும் நடந்த சம்பாஷணையை சொல்கிற பாருங்க. ஒரு விவசாயி என்ன பண்ணான், அவனுடைய நிலத்தில் வந்து உழுதுகிட்டு இருந்தான். பக்கத்தில் வந்து அடர்ந்த காடு. இவன் என்ன பண்ணான், ஏதோ ஒரு ஆஸ்பெக்டில் வந்து என்ன பண்ணான், அவன் பையனை வந்து காட்டில் போயிட்டு ஏதோ எடுத்துன்னு வர சொல்லி சொன்னான். அவன் பையன் என்ன பண்ணான், காட்டில் போயிட்டு புத்து இருந்தது பாரு, புத்து மேலே ஏறி மிதித்து அதை வந்து எடுக்கிறான். அது புத்தில் பாம்பு இருக்குது பாருங்கள். அந்த பாம்பு வந்து அவனை ஒரு போடு போட்டு வச்சுங்க. போட்ட உடனே அவன் அவன் போயிட்டாங்க, செத்துட்டான். அந்த விவசாயி தன் பையன் அது மாதிரி பாம்பு கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், செத்து போனான்ன உடனே கையில் கோடாரியை எடுத்துக்கினாங்க. கோடாரியை எடுத்துக்கின்னு அந்த பா அந்த பாம்பு இருக்கிற இடத்த போய் பார்த்து பொட்டுன்னு ஒன்று போட்டான் பாருங்க. என்ன ஆச்சுன்னா வால் துண்டாயிடுச்சு, பாம்பு ஓடி போயிடுச்சுங்க. அந்த புத்து உள்ளே பூந்துடுச்சுங்க. அவன் தினம் அவனுக்கு வந்து மனசை இருப்பு கொள்ளலை. இது மாதிரி அது தப்பிச்சு போயிடுச்சே, நம்மளை கொன்னுடுச்சே, நம்ம பையனை கொன்னுடுச்சே, அதை வந்து நம்ம விட்டுட்டோம்னா அது நம்ம பையனுக்கு இதுவாயிடுச்சே, கஷ்டப்படுத்திடுச்சே, விடக்கூடாதுன்னா. இது எதுக்கு இந்த கான்டாக்ட் சொல்கிறேன்னா, ப்ரெஷர். அடுத்தவனை பற்றி அடுத்தது ப நமக்கு வந்து பண்ணும்போது அவனை பற்றியே சிந்தனை இருக்குது. அதாவது பாம்பு பற்றியே சிந்தனை இருக்கிறதால இவனுக்கு வந்து பிபி, சுகரு, மண், மண்ணாங்கட்டி இதெல்லாம் அதிகமாக ஏறுது. இந்த கதை இப்படியே இருக்கட்டும். இந்த கதையை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஔவையார் சொல்லியிருக்காங்க பாருங்க, சேரிடம் அறிந்து சேர். ஒரு பழகிறதுக்கு முன்னாடி அவங்க யார், சுற்று அவனுடைய நட் அவனுடைய தராதரம் என்னான்றதை தெரிஞ்சு தான் நீங்கள் சேரணும். அவனை பற்றி நல்லா தெரிஞ்சு. ஆமாங்க, it is not an easy joke having friendship. Friendship இருக்கிறது வந்து சாதாரண சமாச்சாரம் இல்லைங்க. ஏன்னா அவ சொல்லுவாங்க, இங்கிலீஷ்காரன் சொல்லுவான், tell me your friend and I will let you know what you ஆர்னுவான். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யாருன்னு நான் சொல்கிறேன்னு பிரிட்டிஷ்காரன் சொல்லுவான். It is cent percent கரெக்டுங்க. நீங்கள் பழகிற சகவாசம் எப்படி என்ன, இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் யார் அவன் யாருன்னு கேட்கும்போது அவன் அந்த கிரிமினலுக்கு ஃப்ரெண்டுன்னா அந்த கிரிமினலை பிடின்னுவான். We why I am saying this because because நம்ம சர்க்கிள் வந்து நல்ல சர்க்கிளில் இருக்கணும். நீங்கள் வெளியில் போகிறீங்க வரீங்க, காஃபி குடிக்கிறீங்க, சேட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வேறு. They are not your friends. Just like that போய் டைம் பாஸிங் இருந்து இப்போ இது பண்ணிட்டு வரீங்க. ஃப்ரெண்ட்ஸு யாருன்னு சொன்னால் a friend in need is a friend in டீடுன்னுவாங்க. அவன் வந்து நமக்கு நமக்கு எல்லாம் சொல் சொல்லி நம்மளை வந்து அரவணை, நீ பண்ணுறது தப்புடா, இது செய்யக்கூடாதுடா, அது பண்ணணுண்டான்னு சொல்கிறவன் தான் ஃப்ரெண்டு. உட்காந்துன்னு சாயந்தரமான பாட்டில் போட்டு போகிறான் பாருங்க, அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு கிடையாதுங்க. அவங்களெல்லாம் நீங்கள் மேக்சிமம் அவங்கள அதாவது அவங்களெல்லாம் வந்து அவங்கள இடத்தெல்லாம் விட்டு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணுங்க. அந்த இடத்த விட்டே வந்துடணுங்க. ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கணுன்றதுக்கு இதை நான் சொல்கிறேங்க. பொதுவாக அதை மாதிரி ஆளுங்களோட இருந்தீங்கன்னா அதுக்கு சொல்லுவாங்க, நாயிட நாய்க்கிட்ட கடிப்படுறதை விட நம்ம அதுக்கு வழி விடுவதே மேலும். அவனை விட்டுடுங்க, அவன் பாட்டுன்னு போட்டோம், அவன் நமக்கு வேண்டாங்க. அதுதான் சேரிடம் அறிந்து சேரின்னாங்க பாருங்கள். இதுக்கு தான் நீங்கள் அப்படி பழகி தப்பாக பழகிட்டீங்கன்னா கூடா நட்பு கேடா முடியும். ஆமாங்க. அடுத்தது நட்பு வட்டத்தில் நீங்கள் பழகிட்டீங்க, ஐயா ரொம்ப க்ளோஸு, நீங்களும் அவனும் intimacy, due to certain reason reasons உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ரிஃப்ட்டு வந்தது, மனஸ்தாங்கல் வந்ததுன்னா திருப்பி அந்த ஒர்க்கு பேட்ச் ஒர்க்கு பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. பண்ணினா உங்களுக்கு தொந்தரவு. ஒரு முறை அவங்கிட்ட ஒரு மரம் அது அது அவனை வெட்டு நடந்து போச்சு, டியூ டு சர்டன் ரீசன்ஸ் உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது பெருசாக ஆயிடுச்சுன்னா அவனை விட்டு வெளியில் வந்துடுங்க. அதை மாதிரி சர்க்கிள் வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு லைஃப்பில் அது வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துங்க. அதாவது பாம்பு சொல்லித்து பாருங்க, எனக்கு வாயில் பல்லு உனக்கு வயிற்றுல பல்லுன்றது. அந்த கதையை சொல்கிறேன். அதை வயிற்றுல வச்சுட்டே உன்னை கடித்து சாகடிச்சிருவாங்க மனுஷன். பாம்பு கரெக்டாக சொல்லிச்சு. இப்போ now I come to the point. இந்த பாம்பு வந்து அதை தேடிக்கின்னு போகிறான் பாருங்க, அது இங்கே அங்கே மாட்டின்னு போய் போயினே இருக்குது. கடைசியில் பாம்பை பார்த்துட்டான் புத்துல. வெயிட் வெயிட் வெயிட், இரு இரு ஒரே நிமிஷம்னா சொல்லு, நீ அங்கேயே நிறு, நான் இங்கேயே இருக்கிறேன், எனக்கும் உனக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும், அப்போ தான் நான் புத்து உள்ளே போயிடுவேன். இந்த பார், நான் வந்து உன்னை தேடி உன்னை அடிக்கிறது அதெல்லாம் வந்து நம்ம இதோட முடிச்சுட்டு ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிடலாம் அப்படின்னு விவசாயி வந்து பாம்புக்கிட்ட சொல்கிறான். பாம்பு சொல்லுது, நத்திங் டூயிங், ஒன்றும் ஆகாது. நீ நீ என்னை பார்த்தியானா உன் புள்ள மூஞ்சி தான் எனக்கு வரும், அதனால் என்னை போட்டு தள்ளுவேன். நான் உன்னை பார்த்தேன்னா என் வால் போன சமாச்சாரம் தான் வரும், உன்னை கடிக்க ஆரம்பிச்சிருவேன். நமக்குள்ள எப்போ ஒரு இது ஆச்சோ சண்டையாச்சோ திருப்பி சேர முடியாது அப்படின்னு இதை தாங்க சொல்கிறேன். நட்பு வட்டத்தில் மேக்சிமம் சண்டை வராத பார்த்துக்குங்க. சண்டை வந்ததுன்னா அவங்களோட பிரிஞ்சு போகிறது தான் உத்தமம். ரெண்டு சன்னியாசி என்ன பண்ணாங்க, இமய இமயமலையிலேருந்து வராங்க. இமயமலை மலையிலேருந்து இறங்கி வராங்க. ஒரே பனி. சன்னியாசி ரெண்டு சன்னியாசியில் ஒரு சன்னியாசி வந்து கையில் ஒரு க கட்டை வச்சுன்னு இருக்கான். அதாவது கட்டைனா இந்த ஸ்டிக், வாக்கிங் ஸ்டிக் இல்லை, அதை பிடிச்சி நடந்து வர்றதுக்கு வாக்கிங் ஸ்டிக் வச்சுன்னு இருக்கான். இன்னும் ஒரு சன்னியாசி வந்தான். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சில்னஸ்ஸு, பனி உறையுது. என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ப்ரேயர் பண்ணுறாங்க. பகவானே நல்ல போதுதான் இன்றைக்கி போதும், நல்லா காப்பாற்றுன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஹட் அந்த இடத்துல ஒரு குடில் ஒன்று, அந்த குடிலில் தங்குறாங்க. தங்கிட்டு வெளியில் அந்த என்ன பண்ணுறாங்க, இருட்டு இல்லை, என்ன பண்ணால் ஒரு சன்னியாசி என்ன பண்ணால் ஒரு அவனுடைய குச்சி இருக்கு பாரு, அந்த குச்சியை எடுக்கிறான். குச்சி எடுக்கும்போது கொஞ்சம் வழவழான்னு இருக்குது. அவன் சொல்கிறான், பகவானே என் குச்சி சரியில்லைன்றதுக்கோசரம் வேற குச்சியை எனக்கு வச்சிருக்க, உனக்கு நன்றின்றான். அடுத்த சன்னியாசி சொல்கிறான், டே அது குச்சி இல்லைடா பாம்புடா, அதை போடுறான்னுவான். ஆ உனக்கு பொறாம, என் பேரில் வைத்திருச்சல், கடவுள் நல்ல குச்சி எனக்கு கொடுத்துருக்காரு எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு உனக்கு பொறாம அப்படின்றான். டே இல்லடான்றான். கொஞ்ச நேரம் வெயில் வந்த உடனே ஐஸ் உருகின உடனே அந்த பாம்புக்கிட்ட மேலே இருக்கிற ஐஸ் போய் அவனை ஒரு கொட்டு கொட்டிச்சு. இந்த கதை எதுக்கு சொல்கிறேன்னா, a snake is always a snake, venom. அது வந்து நம்ம இப்போ புத்துல பால் விடுறது போகிறதெல்லாம் அது அவங்க அவங்களுடைய அந்த நாகதோஷம் ராகுதோஷம் இது பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் சிலரெல்லாம் விட்டு ஒரு டிஸ்டன்ஸு மெயின்டைன் பண்ணணுங்க. சொல்லுவாங்க பாருங்கள், கொம்புள்ளதற்கு ஐந்து முழம், குதிரைக்கு பத்து முழம், வெம்புகரிக்கு ஆயிரம் தான் வேணுமே. துஷ்டனை விட்டு தூர போகணும். ஃப்ரெண்ட்ஷிப்பு நீங்கள் வந்து மேக்சிமம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் துஷ்டன்னு தெரிஞ்சதுன்னா அவனை விட்டு வெளியில் வந்துடுங்க. சொந்தமாக இருந்தாலும் சரிங்க, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அவன் மேலே நமக்கு ஒரு ஒரு வெறுப்பு வந்ததுன்னா அவனை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு பிபி சுகரை அதிகமாகுங்க. புரியுதுங்களா? உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.